மக்களுக்கு மத்தியில் இணக்கத்தையும் ஒற்றுமையையும் ஏற்படுத்த செய்ய வேண்டிய செயல்கள். ஒரு விஷயத்தை ஒழுங்குபடுத்துவதற்கும் சீர்படுத்துவதற்கும் கூறப்படும் சொல் அல்லவா? அல்லாஹ் தன்னுடைய அருள்மறையாம் திருமறையில் சொல்கிறான், எவர்கள் ஈயத்தால் வார்க்கப்பட்ட கெட்டியான கட்டடத்தைப் போல் அணியில் நின்று அல்லாஹுடைய பாதையில் போரிடுகிறார்களோ அவர்களை நிச்சயமாக அல்லாஹ் நேசிக்கின்றான். அல் குர்ஆன் சூரா 61 வசனம் 4. நம் கண்மணி நாயகம் ஹல்ஸ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியதாக, ஒன்றாக மூன்று நபர்கள் பயணத்திற்கு புறப்பட்டால் அவர்களில் ஒருவரை தலைமையாக அமீராக ஆக்கிக் கொள்ளட்டும். ஹல்ரத் அபு சயீத் ரலியல்லாஹு அன்ஹு, ஹரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இருவரும் இணைந்து அறிவிக்கிறார்கள். ஆதார நூல் அபுதாவுது ஷரீஃப் 6708ஆம் ஹதீஸ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தொழுகையில் எங்களின் தோள்புஜங்களோடு உரசி நின்று, எல்லோரும் உங்களை வரிசைகளை சீர்படுத்திக் கொள்ளவும், பிரிந்து விடாதீர்கள், ஒருவேளை நீங்கள் பிரிந்துவிட்டால் உள்ளங்களாலும் பிரிந்து விடுவீர்கள் என்றார்கள். அறிவிப்பாளர் ஹஸ்ரத் அபூ மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். ஆதார நூல் சஹீஹ் முஸ்லிம் ஷரீஃப்.
நல்லோர்களது நற்சொற்கள். மக்களிலேயே மிக நஷ்டமானவர் உலகத்திற்காக மறுமையை விற்பவராவார். அறிவிப்பாளர் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். ஆதார நூல் கலிமாத்து ஃபி அஹ்லாக்கில் இஸ்லாமியா, பக்கம் 3416. இத்தகைய பண்பு உடையவர்கள் மக்களுக்கு மத்தியில் பிரியத்தை உண்டாக்குவார்கள்.